சொந்த பிள்ளையாய் தன்னை உணர்ந்தவர். எல்லா தடைகளையும் தாண்டி கர்த்தரையே உற்று நோக்கினவர். அவர் என் மேய்ப்பர், அவர் என் பாதுகாப்பு, அவர் என் அரண், அவர் என் கோட்டை. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கைக்கு தானே தீர்க்கதரிசியாய் மாறினார். எதை கொண்டு? கிறிஸ்து இயேசு வருவார், என்னை மீட்பார் என்ற விசுவாசத்திலே. ஆமாங்க, உண்மைதாங்க. கர்த்தர் நம்மை கைவிடுவதற்காக நம்மை படைக்கவில்லை. கர்த்தரையே தெய்வமாய் கொண்டு ஒன்றான மெய் தெய்வமாகியும் தெய்வமாகிய அவரையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் பொழுது நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளுமாயிருக்கிறோம். எனவே தாவீதை போல எல்லா சூழ்நிலையிலும் விசுவாச வார்த்தைகளை பேசி கர்த்தரால் கூடாத காரியம் இந்த பூமியில் ஒன்றுமில்லை என்று சொல்லி சொல்லி ராஜ்யத்தை அரசாண்டவர், போர்களை எதிர்கொண்டவர், சூழ்நிலைகளை எதிர்கொண்டவர், வெற்றியை தரித்து கொண்டவர், கர்த்தருடைய பிரசன்னத்திலே வாழ்ந்தவர். எனவே இந்த நாளிலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் கர்த்தருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவப்பட்டு அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இயேசு கிறிஸ்துவினால் மாற்றப்பட்டிருக்கிறோம். நமக்காய் அவருடைய ரத்தம் இடைவிடாது பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த கர்த்தருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட நாம் தகப்பனிடத்திலே முழு தைரியத்தோடு அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு மகிழ்ச்சியாய் அவருடைய மடியில் அமரக்கூடிய தகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் சுவிசேஷத்தை அறிவிப்போம், கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். நம் வாழ்க்கையில் நாமே தீர்க்கதரிசிகள், நம் வாழ்க்கையில் நாம் ராஜாக்கள், நம் வாழ்க்கையில் நாம் ஆசாரியர்கள். எனவே இந்த மூன்று காரியங்களும் இந்த காலை பொழுதிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அறிந்து கொண்டோம் என நான் நம்புகிறேன். கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்வோம், சுவிசேஷத்தை அறிவிப்போம், அநேகரை கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாற்றுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த பூமியை நாம் அரசாளும்படியாய் கொடுத்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு கர்த்தரிடத்தில் செல்லாமல் கர்த்தரே என் வாழ்க்கையின் எல்லாவுமாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நாம் தேடும் பொழுது நிச்சயமாய் இந்த பூமியை நம்மால் ஆள முடியும். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. God bless you. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதமாயிருங்கள். அநேகருக்கு நற்செய்தி அறிவியுங்கள். ஒவ்வொரு விசுவாச விசுவாசியின் அடிப்படை தகுதியாய் இருப்பது ஆசாரியர்கள், ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள். ஆமென். Have a good day.